சினிமாவை பொறுத்த வரைக்கும் வாரிசு நடிகர்கள் வந்து சினிமாவில் நுழைவதுன்றது மிகவும் வந்து சுலபமானது. அவர்களுக்கு வாய்ப்பு வந்து எளிதாக கிடைத்திடும். ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வது அப்படின்றது தான் வந்து மிகவுமே வந்து கடினம். அந்த வகையில் தான் தற்போது சூப்பர் ஸ்டாருடைய பேரனும் நடிப்பு அரக்கன் தனுஷுடைய மூத்த மகன் யாத்ரா வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்கார். இதில் ஆச்சரியத்தக்க விஷயம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி அந்த படப்பிடிப்புமே வந்து முடிஞ்சிடுச்சு. இந்த படத்தோட படப்பிடிப்புமே வந்து முடிந்திருக்கு. இப்படி இருக்கும் நிலையில் எப்படி இந்த விஷயத்தை வந்து காதும் காதும் வச்ச மாதிரி வந்து கமுக்கமாக முடிச்சிருக்காங்கன்றதான் அனைவருக்குமே ஆச்சரியத்தையும் வாய்ப்பிழக்கவும் வைக்குது. ஏன்னா தனுஷுடைய மகனையும் தாண்டி வந்து சூப்பர் ஸ்டார் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் சூப்பர் ஸ்டார் கிடையாது, இந்தியாவுக்கும் சூப்பர் ஸ்டார், உலக தமிழ் சினிமாவுக்கு வந்து சூப்பர் ஸ்டாராக திகழ்கிறார். அவருடைய பேரன் வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகும் பொழுது எப்படி வந்து யாருக்குமே தெரியாமல் அமைதியாக சாதாரணமாக வந்து இந்த முடிச்சிருக்காங்க அப்படின்றத அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவர் என்னவாக அறிமுகமாகியிருக்கார் அப்படின்றதும் எந்த படத்தில் அறிமுகமாகியிருக்கார் அப்படின்றதுமே வந்து தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. தனுஷ் தற்போது அவருடைய இயக்கத்தில் இயக்கி நடித்து முடித்திருக்கும் படம் தான் வந்து ராயன் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து முடிந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துட்டு வருதுன்னு சொல்லப்படுது. ஆனால் இன்று வரைக்கும் இந்த படத்தில் ஒளிப்பதிவாளர் யார் அப்படின்றதையுமே வந்து தகவலை வெளியிடாமல் ரகசியமாக வச்சுருக்காங்க. ஆனால் இந்த விஷயமும் வந்து தற்போது கசிய தொடங்கியிருக்கு. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் வேறு யாரும் கிடையாது, தனுஷுடைய மூத்த மகனும் சூப்பர் ஸ்டாருடைய பேரனுமான யாத்ரான்றதுமே வந்து தகவல் வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் யாத்ரா அறிமுகமாகும் முதல் படம் அவருடைய அப்பா நடித்த ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இவர் வந்து ஒளிப்பதிவாளராக களமிறங்கியிருக்கார். இதில் ஆச்சரியப்படும் விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருமே வந்து இவர் நடிகராக வருவார் அப்படின்னு தான் வந்து ஹீரோவாக வருவார் அப்படின்னு தான் வந்து எண்ணியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து தற்போது ஒளிப்பதிவாளராக அறிமுகமாக இருப்பது அனைவரையுமே வந்து வியக்க வச்சிருக்கு. பொதுவாக ஒரு நடிகருடைய வாரிசுகள் வந்து நடிகராக தான் அறிமுகமாவாங்க. அதுவும் யாத்ரா வந்து சூப்பர் ஸ்டாருடைய பேரன், அது மட்டும் இல்லாமல் நடிப்பு அரக்கன் தனுஷுடைய மகன் அப்படின்றதுனால வந்து இவர் நடிகராக தான் ஹீரோவாக தான் அறிமுகமாவார் அப்படின்னு வந்து பலருமே வந்து எதிர்பார்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா, யாத்ராவை பார்க்கும்பொழுது அப்படியே அச்சு அசலை ரஜினியை பார்த்த போலவே இருக்கும். தில்லுமுள்ளு படத்தில் வந்து ஒரு கட்டத்தில் ரஜினிகாந்த் வந்து மீசையை எடுத்துகிட்டு வருவார். அப்போ பார்க்குற ரஜினிகாந்த் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் வந்து தற்பொழுது யாத்ராவுமே வந்து இருக்கார். இப்படி இருக்கும் நிலையில் தான் வந்து யாத்ரா வந்து ஹீரோவாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாவார்னு எல்லோரும் எதிர்பார்க்கும் நிலையில் இவர் வந்து தற்போது ஒளிப்பதிவாளராக ஆகியிருக்கார். தாத்தா வந்து பெரிய சூப்பர் ஸ்டார், அப்பா வந்து பெரிய நடிகர்.
அவருடைய அம்மாவுமே வந்து இயக்குனர், அவருடைய சித்தியுமே வந்து இயக்குனர் தயாரிப்பாளர். யாத்ராவோட பெரியப்பாவுமே வந்து இயக்குனர். அதே போல் தனுஷுடைய அப்பாவுமே வந்து இயக்குனர் தயாரிப்பாளர். இப்படி இருக்கும் நிலையில் வந்து இவர் தயாரிப்பாளரோ இயக்குனரோ ஆகாமல் ஒளிப்பதிவாளராக வந்து அறிமுகமாக்கியிருக்கார். இது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒன்றும் புதிது கிடையாது. இதே போல் ஆச்சரியத்தையுமே வந்து விஜயோட மகன் ஜேசன் சஞ்சயுமே வந்து அனைவரும் வியக்கும்படி ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தினார். அனைவருமே வந்து விஜயை போல் வந்து இவரும் ஹீரோவாக தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமாவார் அப்படின்னு வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துருந்தாங்க. விஜய்க்குமே வந்து அதுதான் வந்து ஆசையாகவும் இருந்தது. அதை நிறைய பேட்டிகளையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து அப்பாவை போல் ஹீரோவாக ஆகாமல் தாத்தாவை போல் வந்து இயக்குனராக ஆகியிருக்கார். அவராவது வந்து அப்பாவை போல் இல்லாமல் தாத்தாவை போல் இயக்குனராக ஆகியிருக்காரு, சரின்னு வந்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் யாத்ராவை வந்து அப்பாவை போல் இயக்குனராகவும் ஆகலை, நடிகராகவும் ஆகலை, தாத்தாவை போல் சூப்பர் ஸ்டார்னு வருவார்னு பார்த்தா ஒளிப்பதிவாளர் ஆகியிருக்கார். ஆனால் இதுதான் வந்து அவர் தமிழ் சினிமாவில் எடுத்து வைக்கும் முதல் படி அப்படின்றதுனால பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ் சினிமாவில் அவர் என்னவாக ஜொலிக்கப் போகிறார்ன்றதுமே கூட. ராயன் திரைப்படம் வந்து தனுஷுடைய ஐம்பதாவது திரைப்படம் அப்படின்றதுனால அவர் வந்து இந்த திரைப்படத்தில் யாத்ரா வர வேணும் அப்படின்னு எண்ணி இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கலாம். அதே போல் வந்து ஒரு சில காட்சிகளும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். அதே போல் இந்த படத்தில் அவர் வந்து சின்ன வயதில் இருக்கும் ஒரு காட்சிகளுமே வந்து நிறைய இருக்குது. இதுலேயுமே வந்து இவர் நடித்திருக்க வாய்ப்புகள் இருக்கணுமே வந்து கிசுகிசுக்கப்படுது. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, யாத்ரா ஹீரோவாக அறிமுகமாவதுக்கு இது சரியான நேரம் கிடையாது, அதனால் காத்திருக்கலாம்னு வந்து தனுஷ் வந்து அவரை காக்க வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதற்குள்ளே வந்து சினிமா பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நிறையவே வந்து அவருடைய மகன்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் தான் வந்து அவரையும் வந்து ஒளிப்பதிவாளர் ஆக்கியிருக்கலாம்னு வந்து என்னவும் தோணுது. அதே போல் யாத்ராவுமே வந்து ஒரு நல்ல கதையில் அவரை ஹீரோவாக அறிமுகமாகிறதுக்கு காத்து கொண்டிருக்கார். அதுவும் குறிப்பாக வெற்றிமாறன் கதையில் நடிக்க வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வந்து அவர் காத்து கொண்டும் இருக்கலாம்னு வந்து கிசுகிசுக்கப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருடைய பேரனும் தனுஷுடைய மூத்த மகன் வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்காரு. அவரை வந்து வாழ்த்துவோம். மேலும் தமிழ் சினிமாவில் பல சாதனைகளை புரிந்து தமிழ் சினிமாவில் ஜொலிக்கணுன்றதையும் வந்து வாழ்த்துவோம்.